அனைவருக்கும் வணக்கம். Karuppan Kottai Ganesh பேசுகிறேன். நம்ம வந்து இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஒரு 3 பால் மாடு நம்மகிட்ட இருக்கிறத கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். என்ன ஏன் என்னன்றது காரணம் வந்து பதிவோட இறுதியில் நான் ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம விற்பனை பதிவு மட்டும் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஈத்து நம்ம இடுப்பு உயரம் இருக்கிற மாடு. 3 அடி 2 இன்ச்சு இருக்கும் உயரம். நல்லா குணமான மாடு. மாடு மூக்கை குத்தலை, மூக்கு குத்தாத குணமான மாடு. யாருனாலும் வந்து கறக்கலாம், பிடிக்கலாம். மாடு வந்து எதுவுமே செய்யாது. நல்ல குணமான மாடு. மாடு வந்து நாலாவது ஈத்து, கன்று ஈனி 3 மாதம் ஆச்சு. ஏப்ரல் 17னா 3.5 மாதம் ஆகிருக்கு. இப்போ அதோட கண்டு பார்த்தீங்கன்னா செவலக்கண்டு. இந்த கண்டு தான். ஹாய் பாய் நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டாச்சு இன்னைக்கு. வா, இதுதான் இந்த மாட்டோட கன்று. கன்றோட ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இது சாயங்காலம் பால் அப்படியே நம்ம வந்து கறக்காமல் கொடுத்துருவோம். நம்ம கிடேரியா வளர்த்து எடுக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான கன்று. இந்த கன்று மட்டுமே நம்ம 10 ரூபாய்க்கு தனியாக வாங்கலாம். 10 ரூபா மதிப்பு வரும். குட்டை கன்று நல்லா திமிழ் வந்துகிட்டு இருக்கு. நல்லா வந்து ஒரு ஆரோக்கியமான இதில் நம்ம வளர்த்து வச்சுருக்கோம். இந்த கன்று ஒரு 3.5 மாதம் 3 மாதம் இந்த வயசில் தான் இருக்குது. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மாடு வந்து மாடும் கன்றும் வந்து நம்ம விற்பனைக்கு முதல் மாடாக போடுறோம். மாடும் கன்றும் எந்த விதமான சுழி தொந்தரவும் சுழி பிரச்சனையும் இல்லை. ஸ்தானத்தில் இருக்கிற சுழி கரெக்டாக இருக்குது. சுழி பிரச்சனை எதுவும் இல்லை. இந்த மாடு வந்து உங்களுக்கு மாடும் கன்றும் 23 ரூபா வந்து விலை சொல்கிறோம். காலையில் 1.5 லிட்ரு, சாயங்காலம் 1 லிட்ரு. கறவை வீடியோ வேணுன்றவங்களுக்கு, கன்ஃபார்மாக வாங்கிக்கிறோன்றவங்களுக்கு கறவை வீடியோ வந்து அனுப்புவோம். காலையில் 1.25 to 1.5 litre இருக்கும். காலையில் நம்ம 9 மணிக்கு கறப்போம். சாயங்காலம் பழம் கட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இது 1.5 லிட்ரு கண்டிப்பான முறையில் கறக்கும். கறவை வீடியோ தேவைப்படுறவங்களுக்கு நம்ம அனுப்பி வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பசு விற்பனைக்கு. நல்ல குணமான பசு. அந்த பசுவோட இது இன்னும் நல்ல குணம். குட்டை மாடு, இடுப்பு உயரம் தான், 3 அடி தான். 3 அடிக்கு ஒரு இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும். 3 அடி, நல்லா குட்டை கொம்பு, எந்த தொந்தரவுமே கிடையாது. நம்ம வந்து ஜெர்சி பசு மாதிரி ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மயிலை பசு. இது வந்து காலக்கன்று, 1.5 மாதம் ஆன காலக்கன்று. இது வந்து ஜூன் 17ஆம் தேதி பிறந்தது. இப்போ ஆகஸ்ட்டு ஒரு 7ஆம் தேதி ஆயிருக்கு. அப்போ ஒரு 50 நாள் கணக்கு வருது. இதை வாயை வச்சே பாலை வந்து குடிக்கலாம். இதுக்கு அந்த அளவுக்கு மாடு வந்து எந்த தொந்தரவுமே பண்ணாது. நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். ரொம்ப வீட்டுக்கு வந்து லட்சணமாக ஒரு எந்த தொந்தரவும் இல்லாமல், பாய்ச்சல் இல்லாமல், முட்டல் இல்லாமல், உதைப்பு குணம் எதுவும் இல்லாமல் அது வந்து நம்ம வச்சுக்கலாம். பால் அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்ரு. இது வந்து ரெண்டாவது ஈத்து கன்று. காலையில் 1 லிட்ரு கறக்கிறோம். 1 லிட்ரு தான் கறவை. சாயங்காலம் 3/4 லிட்ரு. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காம்பேக்டு ஆன ஒரு பசு. இதெல்லாம் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற ஐடியாவே இல்லை. இப்போ ஆனால் கொடுக்குற சூழ்நிலையாக இருக்குது. இது வந்து நம்ம விலை வந்து 23 ரூபா சொல்கிறோம். இதையுமே 23 ரூபா விலை சொல்கிறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதுக்கும் கறவை வீடியோ இருக்குது. எவ்வளோ கறக்குன்றதை தனிப்பதிவாக நம்ம தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். மாடு வந்து எந்த சுழி பிரச்சனையும் இல்லை, குணத்தில் எந்த கோளாறு இல்லை, நல்ல அருமையான பஸ்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு குட்டை விரிகொம்பு, கிளி கொம்பும்பாங்க. இது கொஞ்சம் இன்றைக்கி மேய்ச்சலில் போயிட்டு நல்லா விளாண்டு எந்திரிச்சு வந்ததுனால அதில் அந்த இலை தலை இந்த செடிகள் கிழிச்சது கோடு கோடாக தெரியுது. கலர் வந்து இப்போ லைட்டாக குளிப்பாட்டி விட்டதுனால கொஞ்சம் டிம்மாக இருக்குது. இதுவுமே நம்மளே கறக்கலாம் மாடு. இது வந்து நம்மகிட்ட இருக்கிற மாடு எல்லாத்தையுமே நம்ம வந்து நாட்டு மாடை வந்து ஒரு ஜாதி மாடு மாதிரி நல்ல வைப்ரேஷனில் நம்ம வந்து மாற்றிடுவோம். நீங்கள் வாங்கினீங்கன்னா அதே அளவுக்கு நீங்கள் வந்து பழக்கப்படுத்துனீங்கன்னா அதுவும் பழக்கமாயிரும். நீங்கள் அதுதான் நம்ம வந்து கட்டி போட்டு இதை ஒரு பழக்கமாக காட்டணும் அந்த பழக்கத்தை அப்படின்னு. எந்த பாய்ச்சலும் முட்டலும் எதுவுமே கிடையாது. ரொம்ப இப்போ கொம்பை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறேன், எதுவும் செய்யாது. ஒரு புங்கனூர் பஸ்ஸு வந்து 80,000 90,000 1 லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டு பஸ்ஸு இது வந்து அவ்வளோ அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. தஞ்சாவூர் குட்டை பஸ்ஸு, இந்த மாதிரி சிவகங்கை சக்கரை குட்டையே போதும். நம்மளுக்கு புங்கனூர் பஸ்ஸு போய் அவ்வளோ தூரம் விலையை போட்டு வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3/4 லிட்டரு கண்டு ஈடு வந்து இது மார்ச் 25ஆம் தேதி கண்டு போட்டுச்சு. இப்போ வந்து 4 மாதம் ஆச்சு. மார்ச் அப்படின்னா உங்களுக்கு 4.5 மாதத்துக்கிட்ட ஆச்சு கண்டு. சந்தன பிள்ளை மாடு கன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை கன்று. இதோட கன்று நீங்கள் வந்து தனியாக வாங்கலாம். கன்று மட்டும் எப்படியுமே தனியாக ஒரு 7-8 ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். இந்த குட்டை ஜாதி கன்று, காளை கன்றை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை மட்டுமே வாங்கி வளர்க்கலாம். ரொம்ப அழகான அழகான நல்ல குணமுள்ள நாட்டு காளை கன்று. இன்றைக்கி இதை மேய்ச்சலுக்கு அவங்க அம்மாவோட அனுப்பியிருக்கோம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அழுக்காகி போச்சு கன்று. இல்லைன்னா இவ்வளோ நாள் கட்டியே தான் இருந்துச்சு. இந்த கால் குழப்பெல்லாம் ஜகதியாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான கன்று இது. இதுவும் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது மாடும் கன்றும் 27,000 ரூபா விலை சொல்கிறோம். ஏன்னா இது வந்து நல்ல குட்டை வர்க்கம். 3/4 லிட்டரு பால் இருக்குது காலையில், சாயங்காலம் அரை லிட்டரு கறக்கலாம். இந்த குட்டை மாட்டு ஜாதி தமிழ்நாட்டு வகையிலே வந்து நல்ல ஒரு குட்டை ஜாதி. அதோட கன்று குட்டை கன்று அதே மாதிரி பிறந்திருக்கு. இது வந்து தேவைப்படுறவங்க, இது வந்து குளிப்பாட்டினதுனால அந்த பேச்சஸ் தெரியுது. சந்தன பிள்ளை நிறம். இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது மாடு விலை வந்து 27 ரூபா சொல்கிறோம், மாடும் கன்றும். இந்த மாடு வந்து இதே இது நீங்கள் புங்கனூர் மாடு வாங்கினீங்கன்னா 50 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இது நம்ம கன்றோட கொடுக்கணும். இப்போ காலையில் நீங்கள் கறக்கிறப்ப கண்டிப்பாக குறையும். அரை லிட்ரு வந்து 700 வரைக்கும் கறக்கலாம். சாயங்காலம் கன்றுக்கு கொடுத்தீங்கன்னா கன்று வந்து இப்போ தேவையில்லை. இப்போ 5 மாதம் ஆனதுனால கன்றுக்கு வந்து நீங்கள் தனியாக நம்ம தவிடு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி வச்சு கன்றை பராமரிப்பு செய்யலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. இந்த 3 பசுவும் கன்றுமே வந்து உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இந்த குண நலன்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும். மிக அருமையான குணம். இது வந்து நம்ம இள ஜனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்று இனி 4 மாதம் ஆச்சு. நம்ம தஞ்சாவூர் குட்டைக்காலை அது மிதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு, இல்லைன்னா புங்கனூர் காலை மிதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாக்டரை வச்சு செக் பண்ணோம். இப்போ உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு. இன்னும் ஒரு மாதம் கழித்து செக் பண்ணோன்னா சினையா இல்லையான்னு தெரிஞ்சிடும். மாடு ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சு. செனை பிடிச்சு அதோட உடம்புல அதோட பாதிப்பு தெரிகிற மாதிரி நல்லா மாடு குளிர்ச்சியாக நல்லா மெனியாக இருக்குது. இது சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது விலை அதிகம். உங்களுக்கு 27 ரூபா. கண்டு மட்டுமே 10 ரூபாய்க்கு கொடுக்கலாம். மாடு 17 ரூபா அந்த மாதிரி கணக்கு பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அதே மாதிரி இந்த 3 மாடு செட்டாக எடுத்தாங்கன்னா நம்ம காலை வந்து சேர்த்து கொடுக்கலான் இருக்கோம். நம்ம தஞ்சாவூர் குட்டை காளை உங்களுக்கு இந்த காளை நம்ம இதுதான் காளை மேட்டிங் யூஸ் பண்ணுறோம். இதனால் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்த பசுக்கள்லாம் வந்து சினையாயிருக்கு. நல்ல குணமான காளை, 4 பல்லு காளை, 4 பல்லு காளை. இந்த அளவுக்கு வந்து வேகம் கம்மியாக நம்மளோட பாசத்தை தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நல்ல குணமான காளை, பாய்ச்சல் எதுவும் இல்லை, இதான் பயமாட்டேன். இது நல்ல முறையில் வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குற மாதிரி ஐடியாவில் இருக்கும். 3 மாடு, அதில் ஒன்று சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 2 பால் மாடு, இதோட சேர்த்து 4 சேர்த்து வாங்குறவங்க, 3 மாடு சேர்த்து வாங்குறவங்க இதையும் சேர்த்து வேணும்னா நம்ம தரலாம். ஒரு பண்ணை மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து உருவாக்கலாம். இதோட விலை வந்து 35 ரூபா வரும் உங்களுக்கு. காளை வேணுன்றவங்களுக்கு 35 ரூபா. இல்லை பால் மாடு மட்டும் எடுத்துக்கிறேன்னாலும் பால் மாடு மட்டும் எடுத்துக்கலாம். தனித்தனியாக பால் மாடு வந்து 1 2 போச்சுன்னா நம்ம கொடுக்குற ஐடியா இல்லை. மொத்தமாக மூணையுமோ இல்லை மூணையும் தனித்தனியாக போகிற மாதிரி இருந்தால் தான் கொடுப்போம். இல்லைன்னா ஒன்று மட்டும் போகிற மாதிரி இருந்தால் அது பண்ணையில் தான் இருக்கும். நம்ம பண்ணையில் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து நம்மகிட்ட ஒரு செனை பசு இருக்குது, 4.5 மாதம் செனை செவலை. நான் அது ஏற்கனவே பதிவில் வச்சுருக்கேன். அதுவுமே தேவைப்படுறவங்க நீங்கள் கூப்பிடுங்க. இப்போ பார்த்துக்கிட்டா நம்ம மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்காண்டி நம்ம ஃபேவர் பிளாக்கு க்ரெஷர் தூசிலாம் வாங்கியிருந்தோம். இப்போ 4 நாள் ஒரு வாரமாக மழை பெஞ்சதுலாம் எல்லாமே கொஞ்சம் வேலையெல்லாம் ஸ்லோவாயிடுச்சு. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பராமரிப்பாளர் இங்கே பராமரிச்சுக்கிட்டு இருக்கார் ஐயா. வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகி போன மாதம் வந்து கொஞ்சம் மயங்கிட்டார். குனிஞ்சு குனிஞ்சு சாணியை அள்ள முடியல. ஏன்னா அவர் வந்து இந்த நம்ம இடத்துல 5 வருஷமாக இருக்கார். நம்ம அவர் உடல் நலம் நம்ம அதிகமான மாடு வச்சுருக்கிறப்ப அவரால் கவனிக்க முடியாமல் அன்றைக்கி ஆள் இருந்ததுனால பார்த்து அவரை சரி பண்ணிட்டோம். அதனாலையும் இன்னும் சில காரணங்களுக்குனால இப்போதைக்கு நம்ம பால் மாடு பராமரிப்பை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு கொடுக்கலான் இருக்கோம். நம்ம சாமி பேரை வச்சு இருக்கிற பெத்தனாச்சி முனீஸு நம்ம புங்கனூர் காளையே இப்போ கொடுக்க வேணாம்னு நினைக்கிறோம். அதனால் கன்று வகையில் நம்மகிட்ட ஒரு 5-6 இருக்குது. அதை மட்டும் நம்ம பராமரிப்பு பண்ணி நம்ம மண்புழு உரம் இதெல்லாம் தயார் பண்ணி நம்ம இடம் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் காட்டலாம். அது பூரா நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 2 ஏக்கருக்கு வந்து ஃபுல்லாக உரம் தயாரிப்பில் ஈடுபடலான்னு பார்க்குறோம். அதை அடுத்தடுத்த வீடியோ பதிவில் போடுவோம்.
இடத்த வந்து மாற்றுறத வந்து உண்டான முயற்சி எடுப்போம். கிட்டத்தட்ட இது 16 ஏக்கரு. ஒரு மினிமம் ஒரு 3 ஏக்கர்னாச்சும் இந்த சுண்ணாம்பு மண் ஈழக்களியாக இருக்கிறத தவிர்த்துட்டு அதுலேயே கொஞ்சம் நல்லா இருக்கிற மண்ணை சரி பண்ணுறதுக்காண்டி முயற்சி எடுத்திருக்கோம். அதில் பால் மாடை வந்து நம்ம பராமரிக்கிறது சிரமமாக இருக்குது. அதனால் நாட்டுக்கன்றுகள் அதுகிட்ட நம்மகிட்ட பிறந்த நாட்டுக்கன்றுகள் காளைகளில் வந்து வச்சுட்டு அந்த முயற்சியில் ஈடுபடலான் இருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம வந்து பதிவுகள் பண்ணுவோம். மாடு தேவைப்படுறவங்க நான் நம்ம என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை நிலவரம், போக்குவரத்து பற்றி நேரடியாகவும் நம்ம வந்து பேசிக்கலாம். நன்றி.
நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட பண்ணைக்கு பேக் சைடில் இருக்கிற இடம். பூரா எல்லாம் ஈழக்களி சுண்ணாம்பும் கலந்து மழை பெஞ்சதில் தண்ணியே உள்ளே இறங்காமல் இது மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு 2-3 நாளில் சல்லுன்னு இழுத்துரும், அப்புறம் கல் மாதிரி ஆயிடும். மொதல் நிற்கும், அப்புறம் வேகமாக சல்லுன்னு இழுத்துட்டு அந்த மாதிரி ஆயிரும். இது நம்ம இடத்துக்கு நடுவில் ஓடை பாதை போகுது, அதுக்கு பின்னாடி தான் சோளம் போட்டிருக்கோம். இது நம்ம அத்தை வீட்டு இடம், நம்ம மச்சானோட இடம். எல்லாம் நம்ம ஒரே ஃபேமிலியாக இந்த காலத்துலேருந்து இருக்கிறப்ப இந்த பண்ணை இடத்த நம்ம வாங்கி ஒரு 200 மாடு உருவாக்கணும், பெரிய பண்ணையாக உருவாக்கணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோம். ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி மச்சான் எடுத்தாங்க. ஆனால் அந்த முயற்சி கை கூடலை. ஒரு 16 மாடுலேயே அது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போயுமே பார்த்திங்கன்னா நம்ம விதைச்சதில் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து சோளம் போட்டுட்டு நடுவில் வந்து நம்ம குட்டை நேப்பியர் போட்டோம். பார் எடுக்காமல் உழுது விட்டு அப்படியே நட்டு விட்டோம். அது ஆங்காங்கே இப்போ அந்த மழைக்கு தான் ஓரளவு முளைச்சி சிம்பு அடித்து வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம 1000 கரணை நட்டினோம், அதில் ஒரு 200 கரணை கிட்ட தான் வந்திருக்கு. இப்போ தான் சிம்படித்து வருது. இந்த மழைக்கு ஒரு வாரமாக 10 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. சில ஏரியாவில் நல்லா வந்திருக்கு. இது நம்ம சோளம் போட்டது வேஸ்ட் ஆகிற மாதிரியா இருந்துச்சு. ஆனால் அந்த மழை வந்து நம்மளை காப்பாற்றி ஒரு 10 நாளைக்குள்ளேயே நல்ல வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. நம்ம அந்த சாணம் நம்ம போட்டதெல்லாம் இப்போ வந்து ஓரளவு நல்ல பலனை கொடுத்துருக்கு. இந்த அளவு முழுமையாக வளரல, ஒரு 60% முளைச்ச மாதிரியா இருக்குது. நம்ம கோயப்பஸ் 29 டபுள் சைடு இருக்கிறதுல ஒரு சைடு பரவாயில்ல, ஒரு சைடு இந்த அளவுக்கு வந்திருக்கு.
அதுக்கு இப்போ நம்ம கொட்டாத்துக்கு பின்னாடி நம்ம ஒரு 5-6 சென்டில் முன்னாடி போட்டிருந்தோம். அதுவுமே இப்போ வந்து மொதல் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கொஞ்சம் காஞ்சாப்பில் இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் அறுத்துருந்தோம். இப்போ எல்லாமே அதுவும் வந்து தழுத்துருச்சு. இன்னும் ஒரு 15 நாளில் இதை அறுக்க ஆரம்பிக்கலாம் ஒரு சைடு இருந்து. இது மாதிரி இந்த மாட்டு சாணம் வந்து நம்மளுக்கு விவசாய தேவைக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மண்ணை வந்து மாற்றும். அதனால் நம்ம வந்து இப்போ பால் மாடு பராமரிக்கிலே இருக்கிறப்ப இப்போ மண்ணை வந்து சரி பண்ணுறத வந்து வேகமாக சரி பண்ண முடியல. அதனால் மொதல் மண்ணை சரி பண்ணி விவசாயம் நல்லா பண்ணிவிட்டு மாட்டுக்கு தேவையான சத்தான உணவு வகைகள் எல்லாம் தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோன்னு பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மாட்டு சாணம் அதுக்கடுத்து சேர்ந்துருக்கு. இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம ஒரு தொட்டி கட்டலாம் அப்படின்னு சொல்லி மண்புழு உர தொட்டிக்காண்டி நம்ம வாங்கி வச்சுருக்கோம். மெட்டீரியலில் எல்லாமே உர தொட்டி போட்டோம்னா அப்படியே அங்கனுக்குள்ளேயே சாணத்தை அங்கேயே போட்டு எல்லாம் மழையில் நனைஞ்சி அமுங்கிடுச்சு. 10 நாளுக்கு முன்னாடியே வாங்கி அப்படியே இருக்குது. நம்ம அடுத்து வந்து இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம்.